வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் ஒன்பது நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசியின் சின்னம் வில். தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்ட இவர்கள் பிறருக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருப்பதால் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் சற்று குழப்பம் அடைவார்கள். தனுசு ராசியின் சிறப்பு குணம் என்னவென்றால் பிறரின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். மிகவும் தைரியசாலிகளாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாளக்கூடியவர்கள். தங்களின் வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு என்பதால் இவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்படுவார்கள். பிறரின் மதிப்பு, மரியாதை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசியை ஆள்வதால் கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றி பெறுவார்கள்.
தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் தங்களின் குடும்ப வாழ்க்கையில் பொறுப்புடனும் உறவுகளை சிறந்த முறையில் கையாளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். குடும்பத்திலும் வெளியிலும் தங்களின் செல்வாக்கை பராமரிக்கக்கூடியவர்கள். காதல் விஷயத்தில் தனுசு ராசியினர் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பார்கள். இவர்களின் இயல்பு மற்றும் இனிமையான பேசும் விதம் காதலில் ரொமான்டிக்கான நபராக செயல்பட வைக்கும். இவர்களின் தனிப்பட்ட குணத்தால் எதிர்பாலினத்திடம் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் ஆகிய ராசியினருடன் தனுசு ராசியினர் மிகவும் நட்பாகவும் திருமண பொருத்தமும் இருக்கும். தனுசு ராசிக்கு உரிய ராசி கல் புஷ்பராகம். இவர்கள் தங்களின் இருபத்தி மூன்று, இருபத்தேழு மற்றும் முப்பத்திரண்டு வயதில் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களுக்கு மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறங்கள் மிகவும் உகந்ததாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். நாத்திகவாதிகளாக இருந்தாலும் தங்களுக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறதென்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களில் மிகுந்த நம்பிக்கையும் அவற்றை கடைப்பிடிப்பதில் மன உறுதியும் உள்ளவர்களாக இருப்பார்கள். முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை கடைப்பிடிப்பார்கள். வீட்டின் மூத்தவர்கள் சொல்லும் சொற்களை கேட்டு அதன்படி நடப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்கு உதவுவதில் மிகுந்த ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு, மீனம் ராசிக்காரர்கள் இருவருமே ஊருக்காக உழைத்துவிட்டு வீட்டிலுள்ளவர்களிடம் நற்பெயர் எடுக்க மாட்டார்கள். எல்லோரும் நல்லவரே என நம்பி ஏமார்ந்து போவார்கள். அப்படியே ஏமார்ந்தாலும் ஆத்திரப்பட மாட்டார்கள். பணம் வேண்டுமா, புகழ் வேண்டுமா என்றால் புகழ்தான் வேண்டும் என யோசிக்காமல் சொல்லுவார்கள். தான் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை தானமாக வழங்குவார்கள். மஞ்சள் இவர்களுக்குரிய ராசியான நிறம். வங்கித்துறை, ஆன்மீகம், கோயில், ஆசிரியர் பணி ஆகியவற்றில் ஈடுபட்டு புகழ் பெறுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி மற்றும் சிவன். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு ஆகியவை இவர்களுக்கு விருப்பமுள்ளதாக இருக்கும். தூரதேச பயணங்களில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். கோயில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரைகளை அடிக்கடி செய்வார்கள். தனுசு ராசிக்கு அதிபதி குரு கிரகமாகும். இந்த ராசியை ஜோதிடத்தில் உபய ராசி என்பார்கள். அதேபோல் பன்னிரண்டு ராசிகளில் இது ஒன்பதாவது ராசியாகும். அதிர்ஷ்டத்தை அளக்கும் ராசி. தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் இடம்பெறுகின்றன. நம்பிக்கையும் வீரச் செயல்களை செய்யும் குணம் கொண்டவர்கள்தான் தனுசு ராசிகாரர்கள். இந்த ராசிக்காரர்களிடம் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். தனுசு ராசியினருக்கு பயணம் செய்வதும் மிகவும் பிடிக்கும். மேலும் அந்த இடங்களைப் பற்றி ஆராய்வதும் இவர்களுக்கு பிடிக்கும். தனுசு ராசிகாரர்கள் நேர்மையான இருப்பதே விரும்புவார்கள். தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தை தனமான செயலாலும் காணப்படுவார்கள். தனுசு ராசி நெருப்பு ராசியாகும். எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் அதிகமாக கோபப்படுவார்கள்.
அதனுடன் இந்த ராசிக்காரர்கள் தைரியமாகவும் தலைமை பொறுப்புடன் இருப்பார்கள். தலைமை தாங்குபவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்னவென்றால், இந்த ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் கொண்டவர்கள் ஆவார்கள். அதீத புத்திசாலிகளாக இருப்பார்கள். இவர்கள் எல்லோரிடமும் அன்பாக பழகுவார்கள். ஆனால் யாருக்கும் அடிமையாக மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவர்கள் தன்னை தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் அதிக நம்பர்களையும் கொண்டிருப்பார்கள். எப்போதும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள். தனுசு ராசியினர் உயர்கல்வி கற்றலில் மிகுந்த ஆர்வம் மிக்கவர்கள். எதையும் கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயல்வார்கள். தனுசு ராசி மொத்தம் மூன்று நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. மூலம், உத்திராடம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு ராசியின் அதிபதியை பொறுத்துதான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கணிக்க முடியும். அந்த வகையில் தனுசு ராசியின் அதிபதி குருபகவான் ஆவார். மேலும் இவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்றும் இவர்களுக்கு ராசியான நிறம், எண் மற்றும் பொருத்தமான ராசிகளை தெரிந்து கொள்வோம் வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் உயரணமான உடல் அமைப்பை கொண்டிருப்பார்கள். இவர்கள் நடக்கும் பொழுது ஒரு பக்கம் சாய்ந்தது போலத்தான் நடப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்னவென்றால், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் எல்லோரிடமும் அன்பாக பழகுவார்கள். ஆனால் யாருக்கும் அடிமையாக மாட்டார்கள். இவர்கள் கடவுள் மீது அதிகம் பக்தி கொண்டவராக இருப்பார்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக அனைவரையும் ஈர்க்க கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கிவிட்டால் அதை முடிக்காமல் இருக்கவே மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவர்கள் தன்னை தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் அதிக நம்பர்களையும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் பொதுவாக எல்லா விஷயங்களிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் குருபகவானை அதிபதியாக கொண்டுள்ளதால் பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். கோபம் வந்தால் சத்தமாக பேசுவார்கள். இவர்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தான் இருப்பார்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். இவர்களை யாரையாவது தவறுதலாக பேசினால் யார் என்று கூட பார்க்காமல் அவர்களை விட்டு விலகி விடுவார்கள். ஆனால் இவர்கள் எதிலும் தோல்வி அடைந்தால் எளிதில் துவண்டு விடுவார்கள். சுக்கிரனை அதிபதியாகக் கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் பூராடம்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்திலேயே சுக்கிர தசை வருவதால் அதற்கு உரிய பலன்கள் தந்தைக்கு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை பல வருடங்களுக்கு நடைபெறும் என்பதால் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இளமையிலேயே பெற்று மகிழ முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவரிடமும் அன்பு செலுத்துவீர்கள். அழகுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். கலை ரசனையை உணர்த்தும் நீண்ட மெல்லிய விரல்களை பெற்றிருப்பீர்கள். மேலும் மேலும் கற்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். கோபத்திலும் கூட அழகாக்கத் தெரிவீர்கள். ஆண்களாக இருந்தால் சற்றே பெண்மையின் நளினம் இழையோடும். பெண்களாக இருந்தால் ஆண்மையின் மிடுக்குடன் காணப்படுவார்கள். எடுத்த காரியத்தை போராடியாவது முடித்துக் காட்டுவீர்கள். பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்கொள்வீர்கள். எல்லோரிடமும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் பழகுவீர்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களின் விருப்பங்களை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீர்கள். குறிப்பாக தாயிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அமைதியை விரும்புவீர்கள். இயற்கை காட்சிகளை ரசிப்பதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். புது புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நன்றாக ஆராய்ந்து பார்த்த பிறகே ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஓவியக் கலையில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். முயற்சி செய்தால் அந்த துறையில் புகழ் பெற்று விளங்க முடியும். ஏக சந்தகிராகி என்று சொல்வதைப் போல் எதையும் ஒருமுறை கேட்டுவிட்டால் உடனே கிரகித்துக் கொள்வீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். விடுமுறை என்று வந்துவிட்டால் எங்காவது ஊர் சுற்ற கிளம்பி விடுவீர்கள். சுதந்திரமாகச் செயல்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சமூக சேவை செய்வதில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டாலும் உங்கள் திறமை முழுவதையும் பயன்படுத்தி மிகச் சிறப்பாகச் செய்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். பூராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உண்மையே பேசுவீர்கள். கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டுகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உழைப்பதற்கு சலித்துக் கொள்ள மாட்டீர்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்வீர்கள். இதிலும் மற்றவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விரும்ப மாட்டீர்கள். சுயமாகச் செயல்படவே விரும்புவீர்கள். மற்றவர் மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டீர்கள். கடின சித்தம் கொண்டவர்களையும் உங்களுடைய கனிவான வார்த்தைகளின் மூலம் வசப்படுத்தி விடுவீர்கள். அதிகார பதவியில் அமரும் யோகம் உண்டாகும். தந்தை வழியில் உதவிகள், வசதி வாய்ப்புகள் கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். அடிக்கடி முன்கோபத்தால் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு வருத்தப்படுவீர்கள். பூராடம் இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக கன்னியில் உச்சம் பெற்ற புதன் இருப்பதால் சகல விஷயங்களிலும் தெளிந்த அறிவு பெற்றிருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி சிந்தனை வசப்படுவீர்கள். தன்மானம் மிக்கவர்களாகவும் சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பீர்கள்.
பெற்றோரிடம் அதிக பிரியம் வைத்திருப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிற்பீர்கள். பத்திரிகை துறையில் முத்திரை பதிப்பீர்கள். சமூக சேவை செய்யும் தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து சேவை செய்வீர்கள். வாழ்க்கை துணையிடமும் குழந்தைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அவர்களை கடிந்து பேசமாட்டீர்கள். எளிமையான வாழ்க்கையையே விரும்புவீர்கள். நகைச்சுவையுணர்வுடன் பேசும் ஆற்றல் பெற்றிருப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் பிறந்ததும் உங்கள் தந்தைக்கு செல்வங்கள் சேரும். அரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். பல வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் தன்னடக்கத்துடன் நடந்து கொள்வீர்கள். இசையில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். சமூக நலப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். மற்றவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே சில காரியங்களைச் செய்வீர்கள். உங்கள் திருமணம் பெரும்பாலும் காதல் திருமணமாகவே அமையும். வாழ்க்கை துணைக்குச் சம உரிமை கொடுத்து நண்பரைப் போல் நடத்துவீர்கள். இயற்கை எழில் நிறைந்த பகுதியில் வசிப்பதை விரும்புவீர்கள். அடிக்கடி வெளிநாடுகளுக்குச் சென்று வருவீர்கள். தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எல்லோரிடமும் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர்கள். குடும்ப விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். வீர சாகசங்களைச் செய்வதில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பீர்கள். சொத்துக்களை வாங்கிக் குவிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தேசத்துக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும்போது தங்கள் சொத்துகள் அனைத்தையும் விட்டுக் கொடுப்பீர்கள். உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டீர்கள். தவறு செய்பவர்கள் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் தண்டிக்கத் தயங்க மாட்டீர்கள். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அளவோடுதான் பழகுவீர்கள். தன்னைச் சார்ந்தவர்களின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபடுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அன்புடன் இருப்பதைப் போலவே கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.